வணக்கம் பாட்டிமா என் பெயரை சின்ன வயசா இருக்கும் போதே ஒரு ஆக்சிடென்ட்ல அவங்க அம்மா அப்பா இறந்துட்டாங்க அன்னையில இருந்து அவன்தான் என் உலகம்னு நினைச்சு அவனை கண்ணுக்கு கண்ணா உயிருக்கு உயிராக பார்த்து வளர்த்து படிக்கவும் வச்சேன் கல்யாணமும் பண்ணி வச்சேன் ஆமா சின்ன செடி மரமாக வளர்ந்ததுக்கப்புறம் அதுக்கு வேலி தேவைப்படாதுன்னு அவனை நான் சுதந்திரமா விட்டுட்டு ஆன்மீக பயணத்துக்கு போயிட்டேன் ஆனா நான் திரும்ப வர்றதுக்குள்ள அவன் இந்த வீட்டை வாழ்கி ரொம்ப தப்பு பண்ணிட்டான்பா தப்பு பண்ணிட்டான் நானும் வேணான்னு தான் சொன்ன பாட்டி ஆனா அவனுக்கு ஏதோ ஒரு சென்டிமெண்ட் தாத்தா அப்பா மாமா சித்தப்பா சின்ன வயசு நினைவுகள் இப்படி எல்லாம் சொல்லி என்னையும் கன்வின்ஸ் பண்ணி ரொம்ப பிடிவாதம் பிடிச்சு இந்த வீடை வாங்கிட்டான் இந்த பிடிவாதம் சென்டிமெண்ட் தொடுக்குத்தனம் இது எல்லாமே அவனோட பலவீனம் பலவீனம் தம்பி இங்க பாருப்பா நம்ம ஒரு இடத்தை வாங்குறதுக்கு முன்னாடி அந்த இடத்தோட சரித்திரம் என்னன்னு நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும் அங்க ஏதாவது துர் சம்பவங்கள் நடந்திருந்தா அது வாழ்றதுக்கு ஏத்த இடம் இல்லை நாங்க இந்த வீட்டை காலி பண்ணதுக்கு அப்புறம் இங்க ஏதோ துர் சக்தி வாழ்ந்துகிட்டு இருக்கு அதுக்கு ஏதோ ஆயிருக்குது ஆமாம்பா நடந்தது நடந்து போச்சு இனிமே என்ன பண்ணணும் சொல்லுங்க நானும் அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் இந்த மாதிரி சூழ்நிலையில அவனுக்கு தேவைப்படுறது மன ரீதியான ஒரு தோணை நீ அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டு இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு விட கிடைக்கிற வரைக்கும் நீ கூடவே இருக்கணும் அவனுக்கு நீ தைரியத்தை கொடுக்கணும் கண்டிப்பா பாட்டி அம்மா மொத்தம்மா மந்த்ரா எங்க காலையில இருந்து பார்க்க முடியல முதலாளி வேலைக்கு போன உடனே பெட்ரூம் போனவங்க இன்னும் கீழே வரவே இல்லம்மா சரி நீ இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமைக்க ஆரம்பிச்சிரு நான் போய் பார்த்துட்டு வரேன் சரிம்மா சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலு சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலு

அந்த பக்கமா ஏன் திரும்பிருக்க திரும்பி என்ன பாருமா யார் நீ? ஒன்னத்தான் கேட்டுட்டு இருக்கேன் யார் நீடி

மறுபடிய அதே மாதிரி பிகேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா எனக்கு என்னமோ தெரியல ரொம்ப பயமா இருக்கு பாட்டி ரொம்ப பயமா இருக்கு நானு இந்த வீட்டை வாங்கி ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் இங்க பாருப்பா நடந்து முடிஞ்சதை பத்தி யோசிச்சு கவலைப்படுறத விட அடுத்ததா என்ன பண்ணணும்னு நல்லா யோசிப்பா தம்பி மந்த்ராவுக்கு எதுவும் ஆகாது நான் குருஜிக்கு லெட்டர் அவர் அவரிங்க வந்தா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும் எல்லாம் சரியாயிடும்

ஆனால் எனக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குதுன்னு மட்டும் எனக்கு தெரியும் ஆனால் ஆனால் எனக்கு என்ன ஆகுதுன்னு மட்டும் எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க ஹ என்னால தானே நீங்கள் எல்லாேரும் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க இல்லம்மா இல்லைம்மா தெரில இல்லம்மா உனக்கு ஒன்றும் ஆகல அப்படி ஆகிறதுக்கு விடவும் மாட்டேன் டோன்ட் ஒரி ம் டோன்ட் ஒரி சரிங்க வாங்க பாட்டி நீங்களும் வாங்க நம்ம சாப்பிடலாம் பாயசனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்ல சரி நான் உங்களுக்கு செஞ்சு எடுத்துட்டு வரேன் சரியா அப்படியே பண்ணு தம்பி நீ ரொம்ப நல்லவ அந்த கடவுள் உன்னை எப்பவும் கைவிட மாட்டாரு எப்பவுமே கூட இருப்பார்ப்பா

மொத்தம்மா வீடு முழுக்க தீர்த்தம் தெளிச்சு சுத்தம் பண்ணு நாளைக்கு குருஜி பண்ற பூஜைக்கு எந்த தடங்களும் வரக்கூடாது சரிங்கம்மா